போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மளுடைய இலக்கை அடைவதற்கான கால நேரம் நெருங்கி வந்திருக்கிறோம். அந்த வகையிலே உவமை தொடர்கள் சார்ந்து இந்த காணொளியிலே நாம் காண இருக்கிறோம். இவை ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு ஒரு ரீகால் தகவலாகவும், டெட் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு பாடப்பகுதியாகவும் இது குறிப்பிடப்படுகிறது. எட்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள உவமைத் தொடர்களை இங்கே தொகுத்து கொடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே நீங்கள் இதனை கவனத்துடன் நினைவு கூர்ந்து தேர்விலே சிறப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். மடை திறந்த வெள்ளம் போல். மடை திறந்த வெள்ளம் எப்படி போகும், அடித்து போகும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். தடையின்றி மிகுதியாக, தங்கு தடையின்றி, இதில் எது வந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதிலளிக்கணும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல், இது நம்ம எல்லாம் தொடர்ந்து பார்த்த விஷயங்கள் தான். வெளிப்படைத்தன்மை, அதே போல் தெளிவு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இது ஒரு தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. என்ன சொல்லுவோம்? கிணறு வெட்ட பூதம் வந்தால், கிணறு எதுக்கு வெட்டுவோம்? தண்ணி வரணுங்கிறதுக்காக வெட்டுவோம். அங்கே பூதம் வந்தாக இது ஒரு எதிர்பாராத நிகழ்வு அப்படின்னு நாம் அதை சொல்லுவோம். பசுமரத்து ஆணி போல், இது தொடர்ந்து நமக்கு வினாக்கள்லையும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதாவது எளிதில் மனதில் பதிதல், ஆழமான பதிவு, அப்போ ரெண்டையுமே நம்ம வந்து கத கவனத்தில் வச்சுக்கணும். பசுமரத்தில் ஆணி அடித்தோம்னா எளிதாக இறங்கும், அப்போ எளிதில் மனதில் பதியும். அதே போல் ஆழமாகவும் நம்ம அதை அடிக்க முடியும், ஆழமாக பதிதல். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். டிஎன்பிஎஸ்சி டெட் சார்ந்த தகவல்களை உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோடு ஒரு விருப்ப குறியீடு கொடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு சிறப்பானதாக இருந்தால் உங்களுடைய நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விழலுக்கு இறைத்த நீர் போல.
நெல்லுக்கிரைத்த நீர் அங்கே புல்லுக்கும் புசியுமா அப்படின்னு நம்ம இதில் பார்த்துருக்கோம், வெண்பாவில் பார்த்துருப்போம். அதே போல் விழலுக்கு இறைத்த நீர் அப்படிங்கிறது அது ஒரு பயனற்ற செயல். பயிருக்கு தான் நம்ம நீர் கொடுக்கணும். விழலுக்கு அப்படிங்கிறது அது தேவையில்லாத ஒன்று, அது பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினா என்னாகும்? சிதறி எங்கேயுமே நிறைந்து ஓடிப்படும். அப்போ அதில் ஒரு ஒருமை ஒற்றுமை கிடைக்காது. அப்போ ஒற்றுமையின்மை அப்படிங்கிறத குறிப்பிடுவதற்கு நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல. இது ஏற்கனவே நமக்கு வினாவாக வந்திருக்கிறது. குன்றின் மேலிட்டு விளக்கை போல. இது ஓமையில் நம்ம பார்க்கும்போது அது வந்து சிறப்பு ஒளி வீசுதல். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பேச்சு என்பது குன்றின் மேலிட்டு விளக்கு போல விளங்கும். அதே போல் அப்துல் கலாம் அவர்களுடைய சிறப்பு குன்றின் மேல் இட்ட விளக்கு போல் ஒளி வீசும் அப்படின்னு நம்ம இதை கொண்டிருப்போம். ஆனால் இதே வந்து பழமொழியில் வரும்போது அதற்கு வேறு உதாரணம் சொல்லப்படுகிறது. அந்த பழமொழி நானூறில் குன்றின் மேலிட்ட விளக்காக வரும்போது அங்கே வந்து ஒரு சிறந்த சான்றோர் சிறு குற்றம் செய்தால் கூட அது பெரிதாக குன்றின் மேலிட்ட விளக்கு போல் தெரியும் அப்படின்னு நம்ம பழமொழி நானூறில் அது பழமொழியில் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது ஓமை தொடரில் தான். அதனால் இதுக்கு இதுதான் பொருள். அடுத்து பாருங்கள், வேலியே பயிரை மேய்ந்தது போல். இது நம்ம சொல்லுவோம், ஒரு அரசு பொறுப்பில் உள்ளவங்க, ஒரு காவல்துறையில் உள்ளவங்க அதை வந்து சரியாக கடமையை நிறைவேற்றணும். நிறைவேற்றலை அப்படின்னா அதுக்கு துணை போகிறதாக நம்ம எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது கடமையை தவறுதல், கடமையை நிறைவேற்றினா வேலியை வந்து பயிர் பயிரை வந்து வேலி காவந்து பண்ணும். அப்போ வேலியை பயிரை மேய்ந்தது பண்ணால் கடமை தவறுதல் அப்படிங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கணும். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இது வந்து நல்லா நம்ம யோசித்து பார்த்தோம்னாக்கா பெரிய ஒரு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செயல். அது இன்பத்தை கொடுக்கக்கூடிய இன்ப மிகுதி. இன்பங்கிறது நமக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி, அதில் மிகுதி அப்படிங்கிறது இந்த பழம் வந்து அதுவாக நழுவி பாலில் விழுந்தது. பழமும் பாலும் இனிமை தரக்கூடிய ஒரு பொருள். உடலும் உயிரும் போல. இது அந்த ச வாக்கியத்தை பார்த்தாலே நமக்கு புரியும். உடலும் உயிரும்னா நண்பர்கள் வந்து சொல்லலாம். அது ஒற்றுமை, நெருக்கம், இணை பிரியாமை. இப்போ கணவன் மனைவி அப்படின்னா இணை பிரியாமை. நண்பர்கள்னால் ஒற்றுமையாக நெருக்கமாக இருப்பார்கள். ஒற்றுமை என்பது மக்களிடம் ஒற்றுமை இருக்க வேண்டும். எல்லாத்தையுமே உடலும் உயிரும் போல அப்படிங்கிறத பொருந்தும். இடத்திற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அங்கே விடையை தேர்வு செய்யணும். கிணற்று தவளை போல. கிணற்று தவளைக்கு வந்து வெளியில் என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. அதுதான் வெளி உலகம் தெரியாமல் இருப்பது. இன்னொரு தகவல் சொல் பொருளாக சொல்லணும்னா அறியாமை. அவங்களுக்கு எந்த ஒரு புரிந்துணர்வும் இருக்காது, அறியாமை அப்படி சொல்லுவோம். கிணற்று தவளைன்னா வெளி உலகம் தெரியாமல் இருப்பது அறியாமை அப்படிங்கிறத சொல்லுவோம். இது வந்து நம்ம எட்டாம் வகுப்பில் பாடப்புத்தகத்தில் உள்ளதை நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ஒரு நினைவு ரீகால் செய்யக்கூடியதாகவும் தேர்வுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும் வகையில் நாம் கொடுத்துருக்கிறோம். நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு பயனாக அமையும். நமது சேனலை புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல் அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து நிச்சயமாக உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து உங்களை தட்டி எழுப்பும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்த்துகள்.